எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலானில் ஓதக்கூடிய சிறப்பு மிக்க துவா. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். அல்லாஹும்மா அர்சுக்னி ஃபீஹி தாஆதல் காத்தீன் வா அம்லா பிஹி கல்பி குஷி அல் காஷியீன் வா அஸ்ரஹா ஃபீஹி சத்ரிலி இனாபத்துல் முஹ்பீதீன் ஃபி மன்னிஹா யா ஆமனல் ஹாயிபீன். இந்த துவாவின் பொருள்: யா அல்லாஹ், புனிதமான இந்த ரம்ஜான் மாதத்தில் உன்னை பணிந்து வணங்குவோரில் என்னையும் ஒருவனாக்கி அருள் புரிவாயாக. பயபக்தி உடையோரின் பயபக்தியை இம்மாதத்தில் என்னுள் நிரப்பி அருள் செய்வாயாக. அஞ்சி வழிபடுபவரின் பாதுகாவலனே, தாழ்ந்து விடுவோருக்கு தாங்குதலான உன் பேரருட்கரத்தினால் இம்மாதத்தில் என் நெஞ்சத்துக்கு உணர்வு ஊட்டுவாயாக என்று இந்த துவாவின் பொருள். இவ்வளவு அழகான துவாவை நாம் தினந்தோறும் ஓதி பயபக்தியுடன் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து நாம் இந்த ரம்ஜான் மாதத்தில் எல்லா நோன்பும் இருந்து அல்லாஹ்விடம் துவா செய்வோம். யா அல்லாஹ், நாம் எல்லோரும் இறையச்சத்தோடு வாழ அருள் புரிவாயாக. ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன். ஆமீன்.